கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த அதிகாலை ஜெப வேளையிலே உங்களை சந்திப்பதில், என் அன்பு சகோதர சகோதரிகளை சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த அதிகாலை ஜெப வேளை நாம் தேவனுடைய பரிசுத்த பர்வதத்தில் வந்திருக்கிறோம். ஐயா, ராஜாதி ராஜாவை சந்திப்பதற்காக, எல்லாவற்றையும் படைத்து காத்து ரட்சித்து நடத்தி வருகிற அன்பின் தெய்வத்தை சந்திப்பதற்காக நீங்கள் வந்திருக்கிறீர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். என் அன்பு தேவ பிள்ளைகளே, யாருக்கு இந்த உலகத்திலே இந்த வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அவரிடத்தில் வந்திருக்கிறீர்கள். ஐயா, எத்தனை பேறு பெற்றவர்கள் பாருங்கள். நீங்கள் வானமும் பூமியும் அதன் நிறைவும் கர்த்தருடையது என்று சொல்லப்பட்ட அந்த நல்ல தகப்பனிடம் நீங்கள் வந்திருக்கிறீர்கள். நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். உங்களுக்கு விரோதமாய் இருக்கிற எல்லா சிக்கல் சிரமங்களும் துக்கங்களும் துயரங்களும் நிச்சயமாய் மாறிப்போகும் என்பதிலே மாற்றமே இல்லை. ஐயா, இந்த அதிகாலை கருத்தான விசுவாசமுள்ள ஜெபம் கசந்து போன உங்கள் குடும்ப வாழ்க்கையில் குதூகலத்தையும் கொண்டாட்டத்தையும் கொண்டு வரும் என்பதிலே மாற்றமே இல்லை. என் அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தை அறிவீர்கள், அந்த சத்தியமே உங்களை விடுதலையாக்கும். நீங்கள் அறிந்து கொண்டிருக்கிற அறிகிற இந்த சத்தியமே உங்களை விடுதலையாக்கும். விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும். நீதிமான் செய்கிற ஊக்கமான ஜெபத்திலே மிகுந்த பலம் உள்ளதாயிருக்கிறது. நீதிமான் செய்யும் ஊக்கமான ஜெபம் மிகுந்த பலம் உள்ளதாயிருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான தேவ பிள்ளைகளை, இப்பொழுதும் பாருங்கள், இவர் உங்களை விசாரிக்கிற தெய்வம் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. நீங்கள் எத்தனை உபத்திரவத்திலோ அல்லது கசந்து போன குடும்ப வாழ்க்கையிலோ, ஐயா, எத்தனையோ இடைஞ்சல்கள், பைனான்ஸ் பிரச்சனைகள், கடன்கள், தொல்லைகள் என் குடும்ப வாழ்க்கையை சீரழித்துக் கொண்டிருக்கிறது, அல்லது என் குடும்பத்திலே கணவனும் மனைவிக்கும் எங்களுக்கு இடையே இருக்கிற பிரச்சனைகள் எங்களை எங்கோ கொண்டு வழி தெரியாத இடத்திலே விட்டுவிட்டது. நாங்கள் வேதனையிலும் சிக்கலிலும் அகப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். ஐயா, தனித்தனியாக பிரிந்து வாழுகிறோம். ஒரே வீட்டிலே விரோதிகள் போன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரே வீட்டிலே ஒருவருக்கொருவர் பேசாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஐயா, எப்படி இந்த ஒரு மகா கொடிதான சூழ்நிலை என் வாழ்க்கையிலே வந்தது, என் பிள்ளையுடைய வாழ்க்கையிலே இப்படி ஒரு குடும்ப சீரழிவு வரும் என்று நான் என் நினைத்து கூட பார்க்கவில்லை என்று நீங்கள் ஒருவேளை கலங்கிக் கொண்டிருக்கலாம். என் கற்பனையில் கூட என் மகளுக்கு இப்படி ஒரு காரியம் நடக்கும், இப்படி ஒரு திருமணம் நடக்கும், அந்த திருமணத்தினால் இவர்கள் இப்படி இப்படியெல்லாம் வேதனைப்பட்டு சுக்குநூறாய் இவருடைய வாழ்க்கை நொறுங்கி போகும் என்று நாங்கள் நினைத்து கூட பார்க்கவில்லை என்று நீங்கள் கதறிக்கொண்டிருக்கலாம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் நிச்சயமாய் நீதிமான்கள் மீது கர்த்தருடைய கண்கள் நோக்கமாயிருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் ஜெபிக்கிற ஜெபங்கள் ஒரு நாளும் வீணாய் போகாது. இரவும் பகலும் கர்த்தர் சொல்லுகிறார், இரவும் பகலும் அவரை நோக்கி பார்த்து அவரை நோக்கி அவருக்கு காத்திருந்து அவரிடம் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுடைய காரியங்களிலே அவர் இரக்கம் செய்யாதிருப்பாரோ? என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த இயேசு அநீதி உள்ள தெய்வம் அல்ல.
அவர் உங்களை ஆதரிக்கிறவர், உங்களை விடுவிக்கிறவர், உங்களை ரட்சிக்கிறவர். அவரே உங்கள் நாயகர். உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். எல்லா பிரச்சனைகளும் உபத்திரவங்களிலும் இருந்து நிச்சயமாய் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை, வெற்றியை, உங்கள் வாழ்க்கையில் ஒரு மறுமலர்ச்சியை கொண்டு வருவார். எந்த பிரச்சனையினால் உங்கள் குடும்பம் ஒருவேளை அலைபாய்ந்து கொண்டிருக்கலாம், ஒருவேளை அல்லல் பட்டு கொண்டிருக்கலாம். எந்த பிரச்சனையாய் இருந்தாலும் சரி, ஐயா, எத்தனை குடும்ப பிரச்சனைகளினாலும் உங்க குடும்ப படகு ஒருவேளை அல்லல் பட்டு கொண்டிருக்கலாம். ஐயா, அமிழ்ந்து விடுவோமோ அல்லது இதோடு தொலைந்து விடுவோமோ, ஐயரே நாங்கள் மடிந்து போகிறோமே என்று சீஷர்கள் சொன்னார்களே, அது போன்ற ஒரு படகிலே நீங்கள் அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறீர்களோ, கவலைப்படாதீர்கள். உங்களை காக்கிறவர் உங்களோட இருக்கிறார். உங்களை காக்கிறவர் இம்மானுவேலர், அவர் கர்த்தர் நம்மோடு என்று சொல்லுகிற அற்புதங்களின் தேவன். அவர் உங்களை கைவிடவே மாட்டார். உங்கள் குடும்பத்திலே, உங்கள் வாழ்க்கையிலே, உங்களோடு, உங்களுக்கு வலது பக்கத்திலே நிழலாய், உங்களுக்குள்ளே மகிமையின் நம்பிக்கையாய் உங்களுக்குள்ளே வாசமாய் இருக்கிறவர் என்பதை மறந்து விடாதிருங்கள். அவருக்கும் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அருமையான தேவப்பிள்ளை, உடைந்த பாத்திரம் போன்ற உங்கள் வாழ்க்கையை மறுபடியுமாக ராஜா பயன்படுத்துகிற கனமான பாத்திரமாய் மாற்ற அவராலே கூடும். ஐயா, உருக்குலைந்து போன உங்கள் வாழ்க்கையை ஒரு பொற்பாத்திரமாக, அநேகருக்கு பிரயோஜனம் உள்ள ஆறுதலின் பாத்திரமாக மாற்ற அவருக்கு லேசான காரியம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஐயா, யாரும் தேடாதவது போல் இருக்கிறேன், ஐயா, எண்ணமற்றவளானேன், தொலைந்து போனேன், நொறுக்கப்பட்டேன் என்று சொல்லுகிறீர்களா? உங்களை பார்த்து அவர் சொல்லுகிறார், அன்பு தேவ பிள்ளைகளே, நிச்சயமாக நிச்சயமாக நீங்கள் இன்று என் தேவனுடைய கரத்திலே ராஜமுடியாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிற நாட்கள் வரப்போகிறது. ஐயா, அலங்காரமான கிரீடமாக என் கர்த்தருடைய கரத்திலே இருக்கிறேன் நான் என்று நீங்கள் சொல்லக்கூடிய நாட்கள் வெகு விரைவில் வருகிறது. மாற்றம் வருகிறது. விசுவாசியுங்கள், விசுவாசியுங்கள். அன்பு தேவ பிள்ளைகளே, எல்லாம் முடிந்தது. ஐயா, மரித்து நான்கு நாள் ஆயிற்று. என் சகோதரன் இனி எப்படி பிழைக்கப் போகிறான்? அவனுடைய சடலமும் நாருமே, நான்கு நாளாகிவிட்டதே, மரித்து நான்கு நாளாகிவிட்டதே என்று சொன்ன அந்த அன்பு சகோதரியை பார்த்து கர்த்தர் இப்படியாக சொன்னார், விசுவாசம் உள்ளவராயிரு. ஐயா, நான் மார்த்தாளே மார்த்தாளே, நான் உனக்கு சொல்லவில்லையா? நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். என் அன்பு தேவ பிள்ளைகளே, என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கைகள், திருமண வாழ்க்கைகள் ஒருவேளை இப்படி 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 ஆகிவிட்டதே. ஐயா, இனி எப்படி இது பொருந்தும்? இனி எப்படி சேர்ந்து வாழ முடியும்? இனி எப்படி இந்த காரியம் நடக்கும்? How can this be? இது எப்படி ஆகும் என்று மரியாள் சொன்னது போல நீங்களும் சொல்லிக் கொண்டிருக்கலாம். பரிசுத்த ஆவி உங்கள் மீது வரும். அவருடைய வார்த்தை இப்பொழுது அவர் கொடுக்கிற சத்தியம் உங்களுக்காக வரும். அது உங்களை விடுதலையாக்கும். அருமையான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாக நிச்சயமாக ஒரு மாற்றத்தை காண்பீர்கள். நிச்சயமாக ஒரு மறுமலர்ச்சியை காண்பீர்கள். உடைந்து உருக்குலைந்து போன வாழ்க்கையை கர்த்தர் சீர்படுத்துவார். நீங்கள் ஒன்றையும் குறித்து கவலைப்படாதீர்கள். அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் யாதொன்றை குறித்தும் கவலைப்படாதீர்கள்.
ஏனென்றால் அவரே உங்களை விசாரிக்கிறவரானபடியினால் கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள். அல்லேலூயா. இனி நீங்கள் சங்கடப்படாதீர்கள். உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள். ஏற்ற காலத்திலே அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்திற்குள்ளே அடங்கியிருங்கள். அது என்னையா அவருடைய பலத்த கரம்? அவருடைய பலத்த கரம் எங்கே இருக்கிறது? எங்கே போய் நான் அவருடைய பலத்த கரத்திலே அடங்கி இருப்பேன் சொல்லுங்களேன் என்று நீங்கள் ஒருவேளை கேட்கலாம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தைகளை கவனமாய் கவனியுங்கள். ஐயா, கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தைகளை கவனமாய் கவனித்து அதற்கு கீழ்ப்படிந்து அதற்கு அடங்கி இருங்கள். நான் எல்லாம் அப்படி செய்ய முடியாது, என்னால் அப்படி செய்ய முடியாது, நான் என்னால் அப்படி சமரசமாக முடியாது, என்னால் அப்படி தாழ்மையாய் பொறுமையாய் போக முடியாது என்று சொல்லாதீர்கள். அவருடைய வார்த்தைக்கு அடங்கி இருங்கள். ஐயா, அவருடைய வார்த்தையை பொறுமையோடு ஏற்றுக்கொண்டு பொறுமையோடு அதற்காக காத்திருங்கள், அவருக்காக காத்திருங்கள். அவருடைய வார்த்தையின்படியே அமைதியாய் அமர்ந்திருந்து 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 அவரே தேவன் என்று அறிந்து கொள்வீர்கள். அல்லேலூயா. நீங்கள் சும்மா இருப்பீர்கள். ஆண்டவருக்கு ஒரு ஸ்டைல் உண்டு, அதை அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் சும்மா இருப்பீர்கள். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். உங்க குடும்ப பிரச்சனையை மாற்றுவதற்காக, உங்கள் பிள்ளையுடைய வாழ்க்கையை மறுசீரமைப்பதற்காக, ஐயா ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வருவதற்காக கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். நீங்கள் அமர்ந்திருப்பீர்கள், சும்மா இருப்பீர்கள். அது என்னையா சும்மா இருக்கிறது? சும்மா அமர்ந்திருக்கிறது நான் என்ன? கர்த்தருடைய வார்த்தையின்படியே அமர்ந்திருங்கள். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறபடியே கேளுங்கள். அதன்படியே நீங்கள் உங்கள் ஸ்தானத்திலே உங்கள் நிலையிலே நின்று கொண்டு பாருங்கள். கர்த்தர் செய்யும் ரட்சிப்பை பார்ப்பீர்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னவர். உங்க குடும்ப வாழ்க்கையில உள்ள பிரச்சனைகளை விட்டுவிட்டு, அதை மறந்துவிட்டு, ஐயா கர்த்தர் என்னை அழைக்கிறார், அவரிடத்திலே செல்லுகிறேன் என்று வாருங்கள். வருத்தப்பட்டு பாரம் சுமந்தது போதும். என் அன்பு சகோதரியே, சகோதரனே, வருத்தப்பட்டு வருத்தப்பட்டு பாரம் சுமந்தது போதும். இனியும் இப்படி தனியாய் வாழ்ந்து தனிமரமாய் நின்று ஐயா வேதனையோடும் துன்பங்களோடும் உபத்திரங்களோடும் தனியாய் ஒதுக்கப்பட்ட நிலையிலே கிடந்த இந்த அவமானம் போதும். இனி இனி என்னை அழைக்கிறவர் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, சுமக்கிற என் அன்பு மகளே, மகனே, என்னிடத்தில் வாருங்கள், என் வார்த்தையை கேளுங்கள், என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், என் நுகத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். என் நுகம் மெதுவாகவும் என் இலேசாகவும் இருக்கிறது, அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று சொன்னாரே. அந்த அன்பின் அருளாதருடைய வார்த்தையை கேளுங்கள், அவரிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, அவரிடத்தில் நீங்கள் கற்றுக்கொண்டு அவருடைய நுகத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது ஐயா அந்த நுகம் ஒன்றும் உங்களுக்கு கடுமையாக இருக்காது. அந்த நுகம் ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது. அந்த நுகம் உங்களை வருத்தப்படுத்தி கஷ்டப்படுத்தி நோகடிக்காது. அது லகுவாயும் மெதுவாகவும் இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆனால் உங்கள் ஆத்துமாக்களுக்கு நிச்சயமாய் இளைப்பாறுதல் கிடைக்கும். நீங்கள் ஆனந்த சந்தோஷம் அடைவீர்கள். அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் ஐயா அதற்கும் இதற்குமாய் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிற நான் என்ன செய்யலாம், என்ன செய்யலாம், எங்கே போகலாம், யாரை சந்திக்கலாம், கோர்ட்டுக்கு போகலாமா, போலீஸுக்கு போகலாமா, அல்லது மூப்பர்களிடத்தில் சென்று நான் என்னுடைய ஊரில் உள்ள தலைவர்களிடம் போய் சொல்லலாமா? நீங்கள் ஒன்றையும் குறித்து கவலைப்படாமல் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோட கூடிய விண்ணப்பத்தோடும் வேண்டுதலோடும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற தேவன் அதை கேட்டு ஐயா நிச்சயமாய் உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதலை கட்டளையிடுவார். தெய்வீக சமாதானம் நீங்கள் அறிந்து கொள்ள முடியாத வகையில், நீங்கள் புரிந்து கொள்ள முடியாத வகையில் உங்களுக்கென்று ஒரு பிரத்யேக தெய்வீக சமாதானம் உங்களை சூழ்ந்து கொள்ளும். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த நேசர் பாருங்க, மாறாவின் கசப்பை மதுரமாய் மாற்றக்கூடிய அற்புதமான தேவர். ஐயா யூஸ் பண்ணவே முடியாத, யாரும் தொட்டு குடிக்கவோ தொடவோ யூஸ் பண்ணவோ முடியாத மாறாவின் கசந்த நீரை, மாறாவின் கசந்து ஒன்றுக்கும் உதவாத நீரை இந்த தேவன் ஓ தித்திப்பான தித்திப்பான மதுரமான நீராய் மாற்ற முடியுமானால், என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையை அவர் மதுரமாய் மாற்றுவார். ஐயா உன்னை எனக்கு பிடிக்கல, உன் பேச்சு பிடிக்கல, உன் நடக்க பிடிக்கல, உன் வார்த்தை பிடிக்கல, உங்க அம்மாவை பிடிக்கல, உன் குடும்பத்தையே எனக்கு பிடிக்கவில்லை என்று சொல்லுகிற மனிதர்கள் உங்களை மதுரமாய் பார்க்க ஆரம்பிப்பார்கள். இந்த தேவன் கசந்து போன உங்கள் வாழ்க்கையை மதுரமாய் மாற்றுவது அவருக்கு லேசான காரியம். ஐயா ருசியற்ற ஒரு சாதாரண தண்ணீரை மிகுந்த ருசியுள்ள திராட்சை ரசமாய் மாற்றுவது என் நேசருக்கு லேசான காரியம். அன்பு தேவ பிள்ளைகளே, வருத்தப்பட்டு பாரம் சுமந்தது போதும். ஐயா கவலைகளை சுமந்து களைத்து போனது போதும். கவலைப்பட்டு கவலைப்பட்டு கண்ணீர் வடித்தது போதும். அன்னாளை போன்று தேவ சமூகத்திலே வாருங்கள். உங்கள் இருதயம் முழுவதுமாய் இன்று ஊற்றிவிடுங்கள் தேவ சமூகத்திலே. ஐயா என் இருதயத்தை முழுவதுமாய், ஐயா என் கண்ணீரை முழுவதுமாய் உம்முடைய பாதத்திலே ஊற்றிவிட்டேன் சுவாமி. இனி எனக்கு வாழ்வதற்கு வழியே இல்லை. ஐயா நான் இனி உதவி என்று செல்வதற்கு எனக்கு இந்த உலகத்தில் எதுவும் இல்லை. நான் யாரிடமும் செல்ல ஆயத்தம் இல்லை. உம்முடைய சமூகத்தை விட்டால் எனக்கு வேற நிம்மதி இல்லை, உம்மை விட்டால் எனக்கு வேற கதி இல்லை என்று இன்று உங்கள் சமூகத்திலே ஐயா கர்த்தருடைய சமூகத்திலே உங்கள் இருதயத்தை, உங்கள் கண்ணீரை, உங்கள் கவலைகளை எல்லாம் நீங்கள் இன்று அவருடைய சமூகத்திலே ஊற்றிவிடுங்கள். அப்பொழுது என் அன்பு தேவ பிள்ளைகளே, நிச்சயமாக பாருங்கள், அதற்கு பிறகு அதற்கு பிறகு அன்னாள் துக்க முகமாய் இருந்ததே இல்லை. அப்பொழுது கர்த்தர் அன்னாளை நினைத்தருளினார். நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. ஐயா தேவ சமூகத்திலே அவள் ஊற்றிவிட்ட பிறகு, கவலைகளை எல்லாம் இருதயத்தையே ஊற்றிவிட்ட பிறகு, அந்த அம்மாள் அதற்கு பிறகு துக்கமுகமாய் இருந்ததில்லை. அதுதான் ரகசியம். கர்த்தர் அவளை நினைத்தருளினார். புலம்பிக்கிட்டே அழுதுகிட்டே, அங்க போகலாமா அங்க போகலாமா, ஐயோ என் வாழ்க்கை தொலைந்து விட்டது, என் வாழ்க்கை நாசமாய் போய்விட்டது, என் வாழ்க்கை முற்றிலுமாய் அழிந்து விட்டது, இதற்கு என் அம்மா தான் காரணம், என் மாமி தான் காரணம், என் அப்பா தான் காரணம், என் மாமா தான் காரணம், இல்லை என்றால் அவர் காரணம் இவர் காரணம் என்று நீங்கள் சொல்லுவதையும் குறை சொல்லுவதையும் சபிப்பதையும் நிறுத்துங்கள். தேவ சமூகத்திலே ஊற்றி விடுங்கள். கசப்பு வேண்டாம், கண்ணீர் வேண்டாம். ஐயா, அதற்கு பிறகு அன்னாள் துக்கமுகமாய் இருந்ததில்லை. கர்த்தர் அவளை நினைத்தருளினார். பாருங்க, மலடியாய் இருந்து ஏளனமாய் அவமானமாய் பேசப்பட்ட அந்த சகோதரி உலகத்தின் ஒரு ஒப்பற்ற ஒப்பற்ற அற்புதமான, உலகத்தையே அசைத்த அற்புதமான ஒரு தீர்க்கதரிசியை பெற்றெடுத்தாள். எத்தனை பெரிய பாக்கியம்! என் அன்பு தேவ பிள்ளைகளே, ருசியற்ற சாதாரண தண்ணீரை போன்று இருக்கிற உங்கள் வாழ்க்கையை, ஐயா கசந்து போயிருக்கிற மாறாவின் தண்ணீரை போன்று மிகுந்த கசப்பான உங்கள் வாழ்க்கையை மதுரமாய் தித்திப்பான திராட்சை ரசமாய் மாற்றுவது என் இயேசுவுக்கு லேசான காரியம். அல்லேலூயா. ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்த இந்த உலகத்தை இந்த தேவன் அல்லவா வெளிச்சம் உண்டாக கடவது என்று சொன்ன மாத்திரத்திலே ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்த இந்த உலகம் வெளிச்சத்தினால், அழகினால், அற்புதத்தினால் நிரப்பப்பட்டது என்றும் உங்கள் வாழ்க்கையை குறித்து பேசுகிறார். நீங்கள் நிச்சயமாய் ஐயா ஒழுங்கினமாய் அல்லது அலங்கோலமாய் இருக்கிற வெறுமையாய் இருக்கிற உங்கள் வாழ்க்கை இனி வெளிச்சமாய் மாறும். வனாந்தரமும் வறண்ட நிலமும் மகிழ்ந்து கடுவெளி களித்து புஷ்பத்தை போல் செழிக்கும். அது மிகுதியாய் செழித்து பூரித்து ஆனந்த களிப்புடன் பாடும். கர்மேல் சாரோன் என்பவர்களின் அலங்காரம் அதற்கு அளிக்கப்படும். அவர்கள் நீங்கள் கர்த்தருடைய மகிமையையும் நமது தேவனுடைய மகத்துவத்தையும் காண்பீர்கள். தேவ பிள்ளைகளை நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். ஐயா, நீங்கள் கர்த்தரால் மீட்கப்பட்டவர்களாய் திரும்பி இருக்கிற சூழ்நிலைகள், வேதனைகள், துன்பங்கள், உபத்திரவங்களில் இருந்து கர்த்தரால் மீட்டெடுக்கப்பட்ட ஜனமாய், கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனமாய், கர்த்தரால் மேன்மைப்படுத்த மகிமைப்படுத்தப்பட்ட பிள்ளைகளாய் நீங்கள் திரும்பி கர்த்தரால் மீட்கப்பட்டவர்களாய் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவீர்கள். நித்திய மகிழ்ச்சி உங்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவீர்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும். நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா, பல்வேறு உபத்திரவங்களிலும் வேதனைகளிலும் துன்பங்களிலும் சிக்குண்டு சிறைப்பட்டு ஐயா அநேக சங்கிலிகளால் கட்டப்பட்டது போல சிறைப்பட்ட பறவைகள் போன்று அடைக்கப்பட்டவர்களாய் இருந்த என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காகவும் அவருடைய பிள்ளைகளுக்காகவும் உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிறோம் சுவாமி. கர்த்தாவே, நீர் பேசிய நல்ல வார்த்தைகளுக்காக, ஐயா நீர் கொடுத்த நல்ல செய்திக்காக உம்மை நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. இன்று ஒரு மாற்றம், இந்த அதிகாலை வேளையிலே விடியற்கால வெளுப்பை போன்ற ஒரு மாற்றம், ஒரு மறுமலர்ச்சி, ஒரு சந்தோஷம், ஒரு சமாதானம் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம் எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே. ஐயா, எங்கே எங்கே இந்த பிள்ளைகள் அகப்பட்டு போயிருக்கிறார்களோ, ஒருவேளை குழந்தை பேறு இல்லாததனால் ஒதுக்கப்பட்டவர்கள், கணவனால் கைவிடப்பட்டவர்கள், ஐயா ஒருவேளை கொடுக்க வேண்டிய காசுகளை கொடுக்காததினால் அவதிப்பட்டு புறந்தள்ளப்பட்டவர்கள், அப்பா ஒருவேளை பல்வேறு பிரச்சனைகள், ஒருவேளை மந்திரம், பில்லிசூனியங்கள், மாந்திரீகங்கள் இவர்களுக்கு விரோதமாய் செய்யப்பட்ட சதிகளினால் வாழ்க்கையை தொலைத்து நிற்கிற, தனிமரமாய் நிற்கிற, அனாதைகள் போன்று நிற்கிற என் அன்பு பிள்ளைகளை இன்றே என் தேவனாகி கர்த்தர் நினைத்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. இவர்கள் வாழ்க்கையிலே ஒரு சந்தோஷமும் சமாதானமும் ஐயா மகிழ்ச்சியும் குதூகலமும் உண்டாகும்படியாய் இன்று என் தேவனாகி கர்த்தர் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. இந்த பிள்ளைகள் இனி இந்த வேதனைகளோடும் விரக்திகளோடும் தனிமையாயிருந்து வாடாதபடி, கஷ்டப்படாதபடி, துக்கமும் துயரமும் இவர்களை மூடிக்கொள்ளாதபடி, ஐயோ நான் இனி எப்படி வாழ முடியும், இனி எப்படி நான் இந்த உலகத்திலே வாழ முடியும், குடும்பத்திலே எல்லோருக்கும் அருவருப்பாய், எல்லோரும் வெட்கமாய் அவமானமாய் எண்ணுகிற ஒரு கடைசியானவளாய் போனேனே, கைவிடப்பட்டவளைப் போல் போனேனே, ஐயா அமங்கலமாய் காட்சி தருகிறேனே, வறண்டதும் விடாய்த்ததுமான நிலமாய் என் என் வாழ்க்கை மாறிவிட்டதே என்று புலம்புகிற என் அன்பு பிள்ளைகளை உம்முடைய சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. மாராவின் கசப்பை மதுரமாய் மாற்றுகிற என் அன்பின் தேவன் ஐயா நன்றி செலுத்துகிறோம் ராஜா. சாதாரண தண்ணீரை மகா ருசி உள்ள திராட்சை ரசமாய் மாற்றிய உம்முடைய அற்புத கரம் இந்த பிள்ளைகளை தொடும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. வாழ்க்கையிலே ஒரு மாற்றம், ஒரு மறுமலர்ச்சி உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்த இந்த உலகத்தில் வெளிச்சத்தை, அழகை, அற்புதத்தை செய்த எங்கள் அன்பின் ஆண்டவர் இந்த அன்பு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே இன்றே இந்த அதிகாலை வேளையிலே ஐயா கோபத்தோடும் விரக்தியோடும் சென்ற பிள்ளைகள் கணவன்மார்கள் திரும்பி வரும்படியாய், ஐயா மனைவிமார்கள் வெறுப்போடு போனவர்கள் திரும்பி வரும்படியாய், பிள்ளைகள் ஒன்று சேர வாழும்படியாய், ஐயா ஒன்றிணைந்து வாழ்ந்து உம்முடைய ராஜ்யத்தின் சாட்சிகளாய் மாறும்படியாய் ஜெபிக்கிறோம் எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே. இனி கசப்புகளும் கஷ்டங்களும் வேதனைகளும் துன்பங்களும் தனிமையும் விரக்தியும் லார்ட் இவர்களை விட்டு மாறி போகும்படியாய், சிறையிருப்பும் சங்கிலிகளும் முறியும்படியாய், ஐயா இவர்களுக்கு விரோதமாக பூட்டப்பட்ட பூட்டுகள் எல்லாம் தானே கலரும்படியாய் ஜெபிக்கிறோம். ஒரு சந்தோஷம் வாழ்க்கை தொடங்கட்டும், சமாதானமான குதூகலமான வாழ்க்கை ஆரம்பமாகட்டும்.
என் இயேசுவின் நாமத்தினாலே நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஐயா, வறண்ட நிலமும் வனாந்தரமும் மகிழ்ந்து களித்து கடுவெளி கழித்து புஷ்பத்தை போல் செழிப்பது போல் இவர்கள் வாழ்க்கை செழிக்க தொடங்கட்டும். அது மிகுதியாய் செழித்து பூரித்து ஆனந்த களிப்புடன் பாடும் என்று சொல்லப்பட்ட வார்த்தைகளை போன்ற இவர்கள் சொந்த வாழ்க்கை, தாம்பத்திய வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையிலே ஒரு மகிழ்ச்சி உண்டாகட்டும். நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இவர்கள் கர்த்தருடைய மகிமையையும் ஐயா எங்கள் தேவனுடைய மகத்துவத்தையும் எங்கள் பிள்ளைகள் காணும்படியாய் கர்த்தர் தாமே இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. கர்த்தரால் மீட்கப்பட்ட பிள்ளைகளாய் இவர்கள் திரும்பி ஐயா இவர்கள் கட்டுகளிலே, சிறையிருப்புகளிலே, தனிமை சிறையிலே இருந்து இவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருகிற ஐயா உம்முடைய சமூகத்திலே வருகிற அற்புதமான ஆச்சரியமான நிகழ்வுகள் உண்டாகட்டும். இன்று சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகட்டும். ஐயா இவர்கள் சந்தோஷமும் சமாதானமும் அடையும்படியாய் அப்பா உங்க நீதியின் வலது கரத்தை உம்முடைய பிள்ளைகளுக்காக நீர் இன்று அசைக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். அற்புதங்கள் நடக்கட்டும், வாழ்க்கையில் மாற்றங்கள் உண்டாகட்டும். என் தேவனாகிய கர்த்தர் அப்பா வானத்தின் பலகணிகளை திறந்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாய், மேன்மைப்படுத்தும்படியாய், மகிமைப்படுத்தும்படியாய் உங்க சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. இவர்களுக்கு விரோதமாய் சதி செய்தவர்கள் ஐயா, இவர்களுக்கு விரோதமாய் சூதும் சூனியமும் செய்தவர்கள் எல்லாம் இவர்களை கண்டு ஆச்சரியப்படும் வகையிலே ஐயா அவர்களும் திரும்பி வந்து இவர்களோடு கூடி வாழும் வகையிலே ஐயா இவர்களோடே மாத்திரம் தேவன் இருக்கிறார் என்று உம்முடைய பிள்ளைகளை அவர்கள் வந்து பணிந்து கொள்ளும் வகையிலே கர்த்தர் இவர்களை உயர்த்துவீராக, மேன்மைப்படுத்துவீராக. இவர்கள் வாழ்ந்து சிறந்திருப்பார்களாக. அப்பா மகிமையின் தேவனே, உங்க கரத்திலே அன்பு பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம். இந்த ஜெபத்தை என் தேவனாகிய கர்த்தர் கேட்டதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஐயா குடும்பமாய் நிற்கிற பிள்ளைகள் குதூகலமும் சந்தோஷமும் மனமகிழ்ச்சியும் அடையும்படியாய் உங்க சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. இந்த நிகழ்ச்சியை, இந்த வீடியோவை ஐயா அநேகருக்கு ஷேர் பண்ணுகிற அன்பு தேவ பிள்ளைகள் பல நாடுகளிலும் இருந்து பல பகுதிகளிலும் இருந்து அநேகருக்கு சிரத்தையோடு அனுப்புகிற ஷேர் பண்ணுகிற பிள்ளைகளின் கரங்களை, கையின் பிரயாசங்களை கர்த்தர் பிரத்யேகமாக ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம். நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. நீங்கள் நிச்சயமாய் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். பாருங்க, கடைசியாய் ஏசாயா முப்பத்தி ஐந்திலே எழுதப்பட்டபடி கர்த்தரால் மீட்கப்பட்ட விடுவிக்கப்பட்ட நீங்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு, உங்கள் சபைக்கு, தேவ சந்நிதிக்கு வருவீர்கள். சமூகத்திலே எழுந்து உயர்ந்து நிற்பீர்கள். வனாந்தரமும் வறண்ட நிலமும் மகிழும். நீங்கள் களிப்பீர்கள், ஆனந்த களிப்புடன் பாடுவீர்கள். உங்கள் வாழ்க்கை நிச்சயமாய் மாற்றம் உண்டாகும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஆமென்.